ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பார். அந்த செல்ஃபி எடுத்துட்டு போனதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்துட்டு போன அன்னைக்கு நைட்டு மணி ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் காலில் ஹாயின்னு போட்டிருந்தார். நான் அவரோட சேலம் மாவட்டத்தோட ஆட்சியர் இப்போ அவர் கூப்பிட்றாரு என்னன்ற நம்ம கேட்டாகுன்றனால நான் அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி தகவல் வந்து நான் என்ன சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்படி பாருங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். நல்லா இருக்குங்க அப்படின்னா. உன்னை சிஎம் வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார்ப்பா அப்படின்னாரு. பார்க்கலாங்க, ஏன்னா தமிழக முதல்வர் கூப்பிட்றாரு, அது வந்து மறுக்கக்கூடாது, கண்டிப்பாக நான் வரேங்க, நான் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் என்னோட மனைவி செல்லு கொடுப்பா, நான் என்னோட மனைவி என்னோட ஸ்டாஃபு எல்லாரும் போய் சிஎம்மை போய் பார்த்து அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம். சந்தோஷமும் பட்டார். அப்புறம் என்ன ஒரு வார்த்தை கேட்டார், பக்கத்தில் கலெக்டர் இருந்தார். கலெக்டர்கிட்ட ஏதாவது கன்வே பண்ணிட்டீங்களான்னு கேட்டார் சிஎம். என்ன நான் கேட்டேன், என்னங்க ஐயா என்னங்க தலைவரே ஒன்றும் புரியல என்ன அப்படின்னு. நான் இல்லை உனக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு என்ன கேட்டார். என்ன நான் கேட்கும்போது நான் எடுத்த உடனே அவர்கிட்ட எதுவும் சொல்ல பண்ணுறதுனால நான் எங்கள் வீட்டிலலாம் கலந்து பேசி ஆலோசிச்சு நாங்கள் சொல்கிறேங்க. அப்புறம் அவரும் ஒரு வார்த்தையும் சொன்னார், ரொம்ப கண்ணியமாகவும் ரொம்ப நேர்மையாகவும், எப்பா உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லைன்னா விட்டுடுப்பா அப்படின்னு. ஆட்சி உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டாரு. அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். மாதிரி எங்கள் வீட்டு குடும்பத்தை கலந்து பேசிட்டு நாங்கள் என்னோட முடிவை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரு எந்திரிக்கும் போது உனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் பண்ணுப்பா, இல்லைன்னா நான் உனக்கு தொந்தரவு பண்ண நீ பாரு அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டாரு. அப்புறமேலு நம்ம தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியர் வந்து என்ன பண்றாருன்னா, என்னை வீட்டுக்கு அழைச்சார். அவர் வீட்டுக்கு அழைச்சார், கேம்ப் ஆஃபீஸ்க்கு அழைச்சாரு. அழைச்சிட்டு நான் என் மனைவி என்னோட என்னோட பிரதர் தான், நாங்கள் மூணு பேர், என்னோட மேனேஜர் அப்பு, நாங்கள் எல்லாரும் போய் அவரை பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு வரோம். அப்போ அவர் கேட்குறாரு. அப்போதான் அவர் என்கிட்ட தெளிவாக சொல்றாரு, பா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, இந்த மாதிரி மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களோட சிலையை வந்து நாங்கள் உள்ள அந்த ஆட்சியை முகப்புல வந்து வைக்கணும்னு நான் விருப்பப்படுறாங்க, உனக்கு என்ன நீ சரியா என்னன்னு நான் அதுக்கு அவங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். சார் இப்போ அவரு அதான் கேட்பீங்க, நீங்கள் சொல்றீங்க, இப்போதான் மேட்டர் சொல்றீங்க, நான் வந்து என்னோட ஃபேமிலியில் எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு நான் தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியாது. என்னோட அப்பா இருக்காரு, எங்கள் மா மாமா இருக்காரு, மாமனார் மாமனார் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, எல்லாருக்கும் பேசிட்டு கலந்துக்கிட்டு நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேன், பாசிட்டிவாக சொல்லுன்னு சொன்னார். இப்போ நான் பார்க்குறேங்க, எவ்வளோ பாசிட்டிவாக பண்ண பார்க்குறேன், நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு நாலஞ்சு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை கூப்பிட்டு என்கிட்ட பேசினார். பேசுறப்ப நானும் இதே மாதிரியே சொல்லி தாளங்காத்துட்டு தான் வந்தேன். தாளங்காத்துட்டு வரும்பொழுது தற்போதைய சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தற்போதைய வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர்கள் வந்து வீட்டுக்கு வந்து அவரும் இதே அவரும் இதே வார்த்தையை சொல்லி இந்த மாதிரி ஆசைப்படுறாங்கப்பா, விருப்பமா இருக்கு, தலைமை கேட்குது, என்ன பண்ணலாம், ஆட்சியர் இனிமேட்டு வரமாட்டாரு, நான் உங்ககிட்ட பேசுறேன், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு, நான் உங்ககிட்ட பேசுறேன், எனக்கு ஏதாவது பாசிபிலிட்டி இருந்தால் பண்ணி கொடு அப்படின்னு நான் அவர் பணிவாக கேட்குறாரு. யாரு? நம்ம வடக்கு தொகுதி எம்எல்ஏ வந்து என்ன கேட்குறாரு. அப்போ நானும் அவர்கிட்ட சொல்லி, நான் வீட்டில் சொல்லியிருக்கேன்னா எனக்கும் நிறைய உடனே எடுத்தோடனே நான் முடிவு எடுக்க முடியாது, எனக்கு ஒரு டைம் வேணும், அது முடியும் முடியாதுன்றதை நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டைம் வேணும், ஏன்னா நான் நிறைய கமிட்மெண்ட்ஸில் இருக்கேன், நான் பேசிட்டு உங்களுக்கு எல்லாம் தகவல் சொல்கிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு அவர் ரெண்டு தடவை வந்தார். சேலம் வடக்கு ரெண்டு தடவை வந்தார். அதுக்கப்புறமேலு தீபாவளி அந்த வேலையெல்லாம் பிஸியாக இருந்தது, அப்புறம் முடிஞ்சது. தீபாவளி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு தீபாவளி டிசம்பர் ஒன்றாம் தேதி நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, கார்பரேஷனு, அப்புறம் ஹைவேஸு எல்லாரும் சேர்ந்து ஒரே சர்வே ஒன்று போடுறாங்க. ஒரு இடத்துல மட்டும் தான் சர்வே பண்ணுறாங்க. ஹைவே சர்வே அப்படின்ட்டாங்க. கேட்டால் ஹைவே சர்வேன்ட்டாங்க. ஹைவே சர்வேனா என்ன பண்ணோம்? ஏற்காடு மெயின் ரோடு ஹைவே சர்வேன்ட்டாங்க. ஏற்காடு மெயின் ரோடு ஹைவே சர்வேனா இந்த சர்வே இது மட்டும் தான் ஏற்காடு மெயின் ரோடா? நான் கேட்கறதுக்கு அவங்க நிறைய பேர் மறுப்பு தெரிவிச்சாங்க எனக்கு ஃபோனில். நான் கேட்கறது இது மட்டும் தான் ஏற்காடு மெயின் ரோடா? இந்த ஆட்சி கிட்ட இருக்கிற அந்த இடம் மட்டும்தான் ஏற்காடு மெயின் ரோடா? வேற எதாவது ஏற்காடு மெயின் ரோடு இடமே கிடையாதா? என்னோட கேள்வி அதுதான். சர்வே பண்ணிட்டு அடக்குமுறையில் ரொம்ப அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அடக்குமுறையில் நான் அன்னைக்கு இங்கே இருந்தேன். என்னை வந்து வண்டி வாகனத்தெல்லாம் வெளியில் எடுக்க சொல்லிட்டு உள்ள வந்து சர்வே பண்ணிட்டு கேட்டை இழுத்து பூட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில கேட்டை திறந்து உள்ள என்னை கேட்காம ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு முட்டு போடுறாங்க. என்னங்க ஒரு சர்வே பண்ணணும் அப்படின்னா ஒரு சர்வே பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுக்கணும். ஒரு இருபத்தாறு நாளோ என்ன சட்ட சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று தமிழ்நாடு சட்ட ஹைவேஸ் ஆக்ட் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். ஒண்ணுமே கொடுக்க கிடையாது, ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ண கிடையாது. விஜயவர்மன் பேரில் தான் பட்டா இருக்குது, விஜயவர்மன் பேரில் தான் பத்திரம் இருக்குது. முதல்ல ரவிவர்மா பேர் இருந்து ரவிவர்மா வந்து இவங்க டிஸ்டர்ப் பண்றதை பார்த்துட்டு உடனே என் பேர்ல தான செட்டில்மெண்ட் பண்ணி வைக்கிறாரு. எங்க அப்பா மார்ச் மாதம் என் பேர்ல தான செட்டில்மெண்ட் பண்ணி வைக்கிறாரு. உடனே நான் வந்து தான செட்டில்மெண்ட் பண்ணி இதெல்லாம் இருக்கு, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் என் பேர்ல இருக்குது. இந்த இடத்த மட்டும் சர்வே பண்ணிட்டாங்க. த்ரூ அவுட் ஹைவே ரோடுனா இது கோரிமேட்ல இருந்து ஏற்காடு வரல ஹைவே ரோடு அதானே, அங்க சர்வே பண்ணவே கிடையாது. இந்த ஒரு இடத்துல மட்டும் சர்வே பண்ணி எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. யாரு இருக்கிறாங்க? கார்பரேஷன்ல இருக்காங்க, அப்புறமேலு ஹைவேஸ்ல இருக்கிறாங்க, சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்காங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அந்த முட்டுக்கு மார்க், அது நடந்ததான் சொல்றேன், முட்டுக்கு மார்க் பண்ணி இந்த பிளக்ஸை வந்து வெளியில வச்சுட்டு என்னோட சொந்த பட்டா இடத்துல உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு சதுர இந்த ஆர்ச்சிக்கு நேரா உள்ள இடம், ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு சதுரடி ஆர்ச்சிக்கு நேரா உள்ள இடம், உள்ள நேரா உள்ள இடம் வந்து என்னோட இடம். ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு சதுரடிக்கு பட்டா இடத்துல என்னோட ரெண்டு பாரத் பென்ஸ் வண்டி, ஒரு டிராக்டர், ஒரு ஜேசிபி நான் உள்ள நிறுத்தி வைக்கிறேன். அவனை இந்த மாதிரி வார்த்தைகள் அவனை வண்டியை வந்து உள்ள இருந்து வெளியில எடுக்க சொல்லுங்க அப்படின்னு என்ன ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கூப்பிட்டு என்ன மிரட்டுறாங்க. டி வராரு, ஏடி வராரு, ஏஇ வராரு, இத்தனை பேர் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டு என்ன மிரட்டி என் மன உளைச்சல் ஆக்கி ஒன்னாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரலும் என் வண்டி எங்க உள்ள விடாம என் வண்டியை வெளியில எடுத்துட்டாங்க. கோர்ட்ல நான் நான் இவ வேற வழி இல்லை, எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை, கோர்ட்டை தவிர்த்து வேற எந்த இதுக்கும் நான் போக முடியாது. அதனால ஹைகோர்ட்டுக்கு நான் போயிட்டேன். ஹைகோர்ட்டுக்கு போய் நான் வந்து டைரக்ஷன் வாங்கினேன். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கலெக்டரே நேரில் வராரு இந்த வேலையை செய்யறதுக்கு. இதை விட கொடுமை யாரும் எதுவுமே இருக்காது யாருக்குமே. இதை வந்து கலெக்டரே நேர்ல வந்து எடுத்துட்டீங்களா, முட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. எங்க அந்த போட்டோ?
இப்போ ஒரே ஒரு பாயிண்ட், இப்போ எல்லாமே நடந்துச்சு, பாஸ்ட் is past, எல்லாம் முடிஞ்சிச்சு சார். இங்க எவிக்ஷன் பண்ணிட்டாங்க, எனக்கு லாஸ், இந்த கோர்ட்ல ஸ்டே, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் ஒரே சைமல்டேனியஸா போட்டா இவன் வெளில வருவான்னு பாக்குறாங்க. நான் வெளியில வந்துட்டேன், இப்போ உங்க முன்னாடி வந்துட்டேன். நேர்மை, நியாயம், நீதி, நீங்க தான் எனக்கு இனிமேட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணணும். உயிருக்கே பயமா இருக்கு இப்போ, ஓப்பனா சொல்றேன். என் ஒய்ஃப் நேற்று சொன்னாங்க, உயிருக்கே பயமா இருக்கு, யாரோ ஒருத்தர் வந்து வந்து ஆட்டோல வந்து வீடியோ எடுத்துட்டு போறாங்க, இவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது. அது பார்த்தா கடைசியில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஏய் என்னோட டிரைவர் பிடிச்சி யார் என்னன்னு கேட்டு போயிடும். அங்க ஹைவே ஹவுசிங் போர்டில் இடிச்சாங்க இல்லையா, அங்க ஆட்டோல வந்து வீடியோ எடுத்துட்டு இங்கேயும் வந்து ஆட்சிட்டு வந்து இங்கேயும் வீடியோ எடுத்துட்டு போறாங்க. அது பார்த்தா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஏஐ.